Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். எல்லோருக்கும் தியாக திருநாள் வாழ்த்துக்கள். நம்ம ட்விட்டரில் வந்து பில்கேட்ஸ் ஒரு தனது கருத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. என்னன்றாக்க, தியாக திருநாள் வந்தாலே உலகளாவிய இஸ்லாம் போஃபியா ஊடகங்கள் முஸ்லீம்களை விமர்சித்து சலசலப்பை ஏற்படுத்த ஒரு துரும்பு கிடைத்து விடுகின்றது. உலக பணக்காரனான பில்கேட்ஸ் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்ட ஒரு ட்வீட்டின் மூலம் இந்த ஊடகங்களின் வாய்க்கு மண்ணை வாரி அள்ளி வீசியுள்ளார். முஸ்லீம்கள் கால்நடைகளை அறுத்து பலியிடுவதற்கு எதிராக வெறுப்பூட்டு பிரச்சாரங்கள் சர்வதேச ஊடகங்களில் முன்னெடுக்கப்படுவதை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். இங்கே கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ், பர்கர் கிங் மற்றும் கென்டக்கி போன்ற மிகப்பெரிய உணவகங்களில் பணக்கார வ வர்க்கத்தின் பசி தீர்ப்பதற்காகவும் கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் பார்ப்பதற்காகவும் தினமும் பல லட்சக்கணக்கான விலங்குகள் அறுக்கப்படுகின்றன. அதை கேட்க பார்க்க ஆள் இல்லை. ஆனால் முஸ்லீம்கள் அவர்கள் பெருநாளின் போது ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் இலவசமாக வழங்கும் இந்த உணவுகளை தான் கால்நடை அதற்காக தான் க அறுத்து பலியிடுகின்றனர். நாம் உண்மையில் புத்தியோடு தான் விமர்சிக்கின்றோமா அல்லது புத்தியை கழட்டி வைத்து விட்டு தான் விமர்சிக்கின்றோமா என்று தெரியவில்லை அப்படிங்கிறாரு. சரியான வார்த்தை தானே? கென்டக்கி, மெக்டொனால்ட்ஸ், பர்கர் கிங் ஒரு நாளைக்கு எத்தனை வ விலங்குகளை அறுக்கிறான் இல்லையா? அதே சமயத்தில் இங்கே நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் மாடுகளை கோடிக்கணக்கில் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறானா இல்லையா? உலகத்திலேயே அதிக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்களில் நாடுகளில் இந்தியா முதலிடம் பெறுதா இல்லையா? அப்புறம் எப்படி இவங்களோட இந்த பசு பாதுகாப்பு எந்த அளவு எந்த லட்சணத்தில் இருக்குது பார்த்தீங்களா? இவர்கள் வந்து இந்த முஸ்லீம்களுக்கு பாடம் எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து இது மாதிரி கால்நடைகளை வெட்டக்கூடாது, அது வந்து புனிதமானது, அது அவ அவைகளுக்கு வந்து ரொம்பவும் இம்சை தருது, அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாடம் எடுக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய மோசடித்தனம் அப்படிங்கிறது தான் பில்கேட்ஸ் சொல்கிறார். அடுத்தாப்புல பாருங்கள், அமெரிக்காவில் இந்த இஸ்லாமியர்கள் பெருநாள் தொழுகை தொழுவதை நம்ம இப்போ பார்க்குறோம். அங்கே பாருங்கள், இனம், மொழி, அங்கே நிற்கிறதுல ஒருத்தன் வெள்ளை, ஒரு ஆள் வெள்ளையாக இருக்காப்புல, ஒரு ஆள் மாநிறமாக இருக்காப்புல, ஒரு ஆள் கண்ணங்கருப்பாக இருக்கிறாப்புல, ஒரு ஆள் பக்கத்தில் முடிய பரட்டை மாதிரி வச்சுக்கிட்டு சடை பண்ணி சடையோடு நிற்கிறாப்புல. எல்லோரும் பாருங்கள் ஒரு லைனில் நிற்கிறாங்க. ஒரே இறைவன், ஏக இறைவன். அந்த ஏக இறைவனின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இறைவனுக்கு நிகராக நான் யாரையும் வணங்க மாட்டேன், யாரையும் அந்த இடத்தில் பூஜிக்க மாட்டேன் அப்படிங்கிற உறுதி கொண்ட அந்த மக்கள் தங்களுடைய வணக்கத்தை இறைவனுக்கு செலுத்துவதை பார்க்கிறோம். அமெரிக்காவை எடுத்துக்கிட்டிங்கனாக்க எல்லா வாசல்களும் திறந்து விட்டுருக்கப்பட்டிருக்கும். எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. நீங்கள் யார் யார் கூட வேண்டாலும் போய்க்கலாம், யாரை வேண்டாலும் வாடகை ம மனைவியை வச்சுக்கலாம், ஒரு நாள் வச்சுக்கலாம், ஒரு மாதம் வச்சுக்கலாம், பிறகு விட்டுடலாம். அதை பற்றி யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ரெண்டு பேரும் ஒத்து போனாங்க. இதுதான் இங்கே நிலைமை. ஆனால் பாருங்கள், அந்த மக்கள் எல்லா கண்டிஷன்களும் உள்ள அந்த இஸ்லாத்தை நோக்கி படையெடுத்து வராங்க. இது நம்ம வந்து ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இப்படி இந்த இஸ்லாத்துக்கு வந்தாக்க இத்தனை கண்டிஷன்களோடு வாழணும். என்ன, ஒரு ஒரு மனைவி தான், அதாவது ஒரு மனைவியோடு தான் இருக்கணும்னு நாலு மனைவிகளை வச்சுக்கலாம். ஆனால் இல்லீகலாக நீங்கள் வந்து இன்பத்தை அனுபவிக்க அனுமதி கிடையாது. இது ஒன்று. பகல் காலங்களில் நோன்பு நோக்கணும், ரமலானில் நோன்பு நோக்கணும். வரி உங்களுடைய சம்பாத்தியத்திலேருந்து ரெண்டு சத ரெண்டரை சதவீதம் ஏழைகளுக்கு வரியாக கொடுக்கணும். இப்படி ஒன்று ஒன்றுலேயே கண்டிஷனுங்களை போடுது இஸ்லாம். மனிதர்களுக்கு இந்த இப்படி தான் வாழணும், நீ எப்படியும் வாழலாம்னு நினச்சிட்டு இருந்தால் அது நடக்காது அப்படிங்கிறது இஸ்லாம். அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். அந்த மக்கள் அதை வந்து தங்களுடைய கடமையாக நினச்சி எந்த ஒரு தவறுகள்னு ஈடுபடாமல் அமெரிக்காவில் வாழக்கூடிய அந்த முஸ்லீம்களை பார்த்து அவர்களை பார்த்தா மற்றவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம். இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ திறந்து விடப்பட்ட ஒரு நாட்டில் இவ்வளோ கண்டிஷன்களோடு வாழக்கூடிய இந்த மக்களை பார்த்து தான் மற்ற மக்கள் சாறை சாரியாக வராங்க. அவர்கள் வந்து குர்ஆனை படிக்கிறது இல்லை. குர்ஆனை படிக்க படிக்கிறது அவங்களுக்கு நேரமாக இருக்காது. அத்தகைய நிலையில் அவர்கள் வந்து இஸ்லாத்தை இவர்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க, குர்ஆனை படிக்கிறாங்க, அதன் மொழிபெயர்ப்பை படிக்கிறாங்க, நபிகள் நாயகனுடைய வரலாறை படிக்கிறாங்க. சார சாரியாக மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வராங்க. இதுதான் நம்ம பார்க்குறோம். இதை வந்து நம்ம இந்த உலகத்தின் ஏற்பட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு புரட்சி அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அதாவது கிறிஸ்துவர்கள் வந்து கோடிக்கணக்கான பணத்தை வந்து செலவு பண்ணுறாங்க. தொலைக்காட்சியாக இருக்கட்டும், வானொலியாக இருக்கட்டும், எல்லா நாடுகள்லேயும் அந்தந்த நாடுகளில் வந்து அதாவது அலுவலகங்களை திறந்து கிறிஸ்துவத்தை பரப்புறதை பார்க்குறோம். ஆனால் இந்த மக்கள், இஸ்லாமிய மக்கள் அப்படி ஒரு ஆர்கனைசேஷன்லாம் கிடையாது அதிகமாக. இதற்காக கோடிக்கணக்கில் செலவுகள்லாம் செய்கிறதில்ல. சவுதி அரேபியாவை எடுத்துக்கங்க, அவர்கள் வந்து அங்கேருந்து பணத்தெல்லாம் கொடுக்கறதெல்லாம் இல்லை. ஆனாலும் அந்த மக்கள் குர்ஆனை படிக்கிறாங்க, நபிகள் நாயகத்தை படிக்கிறாங்க, இஸ்லாத்தை படிக்கிறாங்க.
தங்களோடு கூட வாழ வாழக்கூடிய அந்த மக்களை பா பார்க்குறாங்க. அவர்களிருந்து பாடங்களை பெறுகிறாங்க. இஸ்லாத்தை நோக்கி சார சாரையாக வராங்க. இதுதான் நம்ம பார்க்குறோம். அந்த மக்களை நம்ம வாழ்த்தி வரவேற்போம். அந்த மக்களுக்கு, அமெரிக்க மக்களுக்கு மேலும் மேலும் நல்ல ஒரு ஹிதாயத்தை கொடுத்து, உலகத்தில் சட்டாம்பிள்ளையாக அவங்க நடந்துக்கிறாங்கல்ல, அதுலேருந்து அவர்களை வந்து விலக்கி நேர்மையான நாடாக அந்த நாடு பரிணமிக்க ஒரு முஸ்லீம்களாக தான் முடியும். முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக ஆகிட்டாக்க கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. மற்ற நாடுகளை ம இன்னொரு நாடுகளை மோத விட்டு ஆயுத வியாபாரம் செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம நம்ம பார்க்குறோம். அத்தகைய நிலைமையை நோக்கி இந்த அமெரிக்க மக்கள் வரணும். அதை நம்ம வந்து ஆதரிப்போம். அத்தகைய நிலைமையை நோக்கி இந்த மக்கள் வருவதை நாம் கூடிய சீக்கிரம் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். அத்தகைய எண்ணத்தை நம்ம வளர்த்துக்குவோம். இறைவன் அதற்கு உதவி புரிவானாக.